ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திரு. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். நன்மையை பெறுவதற்காக, கர்த்தருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீ திடமனதாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே மூன்று காரியங்கள் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது, எங்கே காத்திருப்பது என்று சொன்னால் ஆலயத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே சென்று அவள் காத்திருந்தாள். ஆண்டவர் அவளை நினைத்தருளினார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இது முதல் காரியம். ரெண்டாவது, எப்படி காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெபத்திலே காத்திருக்க வேண்டும். நாம் ஜெபத்தின் மூலமாக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்கிறது. எனவே ஜெபத்திலே நாம் விழித்திருந்து நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, எப்படி காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உபவாசித்து விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். எஸ்தர் தன்னுடைய தாதிமார்களோடு உபவாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே விசுவாசத்தோடு காத்திருந்தாள். கர்த்தர் ஒரு மாறுதலை தருவார் என்று சொல்லி அவள் காத்திருந்தாள். அங்கே சூசான் அரண்மனையில் இருந்த கலக்கம் மாறிட்டு, யூதர்கள் மத்தியிலே இருந்த கலக்கம் மாறினது, மகிழ்ச்சி உண்டானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் நன்மை செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடினமான சூழ்நிலைகள் மாற வேண்டும், பிரச்சனைகள் மாற வேண்டும், வியாதி மாற வேண்டும். எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே மாறி கர்த்தர் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி காத்திருக்க வேண்டும்? அவருடைய சமூகத்திலே சென்று நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஜெபத்திலே நீங்கள் தரித்திருந்து காத்திருக்க வேண்டும். உபவாசித்து விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.